உங்கள் பெயர்கள் வாக்காளர் பதிவில் உள்ளடக்கப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு பொதுமக்களை கோரியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் பதிவேட்டில் உங்கள் பெயர்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்துவது கட்டாயமானதாகும். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணைக்குழு பொதுமக்களை கோரியுள்ளது. இதனை இணையம் மூலம் பார்வையிட்டு உறுதிப்படுத்தக்கூடிய வசதியை தேர்தல் ஆணைக்குழு வழங்கியுள்ளது. மிக இலகுவாக உங்கள் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை கொடுப்பதன் மூலம் உங்கள் விவரங்களை அறிந்து கொள்ள முடியும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்வதன் மூலம் முதலில் தமிழ் என்பதை தெரிவு செய்து கொள்ளுங்கள். அடையாள அட்டை இலக்கத்தை டைப் செய்யுங்கள். டிஸ்ட்ரிக்டை தெரிவு செய்யுங்கள். பின்னர் கீழேயுள்ள I am not robot என்பதை தெரிவு செய்யுங்கள். பின்னர் display என்பதை கொடுக்கவும். உங்கள் பெயர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்காளர் பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பது காட்சிப்படுத்தப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இடம்பெறாவிடின் அல்லது முகவரி மாற்றம் தேவை என்றால் மாத்திரம் பிரதேசத்துக்கு பொறுப்பான கிராம உத்தியோகத்தருக்கு அறிவிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் பெயர்களை உள்ளடக்குவது அல்லது அதற்குரிய திருத்தங்களை கிராம உத்தியோகத்தரை தொடர்பு கொண்டு மேற்கொள்ள முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் செப்டம்பர் மூன்றாம் தேதி முதல் விநியோகம் ஆரம்பிக்கப்படும் என பிரதி தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார். வாக்காளர் அட்டைகள் விநியோகிப்பதற்கான விசேட தினமாக செப்டம்பர் எட்டாம் தேதி குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுவதால் வாக்குச்சீட்டு நீளம் சுமார் இருபத்தி ஏழு அங்குலமாக இருக்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ராமேல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்தார். Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.